உமாயே
வாங்க. கண்ணுக்குட்டியை காணோம் சொன்னீங்களே, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
விட்டுடுவன் அந்த திருட்டு கழுதைய கொண்டு வந்து நம்ம தொழுவத்துல கட்டி வச்சுட்டான்ட்டு வந்திருக்கிற. என்னடி இது தீஞ்சிரா போறதே?
ஐயோ, அடுப்புல பால் வச்சிருந்தேன்.
அறிவு கட்டவட தீஞ்சு போச்சா தூக்கி வீசி வேண்டியது வெளியே.
சோமு, போன காரியம் காயா பழமா?
பழந்தாமா.
அப்புறம் என்ன ஒரு மாதிரியா இருக்கிற?
கொள்ளக்காரன் யாருன்னு தெரிஞ்சப்புறம் துடிச்சு போயிட்டப்பா. வேற யாரு? உங்க மூத்த புள்ள ராமுதான்.
ராமு, நம்ம ராமு உயிரோட இருக்கானா?
அவனா நம்ம ஊரை கொள்ளையடிச்சான். அடப்பாவி, கெட்டியாடி, ஊர் காவல்காரன் பிள்ளையே ஊரை கொள்ளையடிச்சிருக்கான். எல்லா பிள்ளைகளும் பெத்தவங்க செத்தாத்தான் கொல்லி போடுவானுங்க. இவன் நாம உயிரோட இருக்கும் போதே நமக்கு கொள்ளி போட்டுட்டாண்டி.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. ராமு எப்படி இருக்க?
ஊரை கொள்ளடிக்கிறவன் எப்படிமா இருப்பான்? பெரிய பங்களால குபேர வாழ்க்கை வாழறான்.
குபேர வாழ்க்கையில தர்மத்தையும் சத்தியத்தையும் காப்பாத்துறதுக்காக என் மகன் நடுத்தெருவுல பிச்சை எடுத்தா கூட அதை நான் பெருமையா தாண்டா நினைப்பேன். ஆனா தர்மத்தையும் சத்தியத்தையும் கொன்னுட்டு என் மகன் குபேர வாழ்க்கை வாழ்ந்தா அத கேவலத்தையும் கேவலமா நினைக்க வந்தாண்டா இந்த காரணம்.
ஆத்திரப்படாதீங்க. என்னங்க, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்ல
ஆயிரம் தான் இருந்தாலும் ராமு நாம பெத்த பிள்ளை தானே. நாம ரெண்டு பேரும் போய் அவன் முன்னால நின்னா அவன் திருந்துடுவாங்க. நாம கேட்டா அவன் திருந்த பொருள் எல்லாம் திருப்பி கொடுத்துடுவான்.
பொடி பைத்தியக்காரி, பிஞ்சில பழுத்தது எதுக்குமே பிரயோஜனப்படாது.
அப்படி சொல்ல
என்னைக்கு அவன் நல்ல திருடிட்டு ஊர் முன்னாடி என்ன தலைமுறைய வச்சாரோ அன்னைக்கு அந்த பையன் தலைமுடிட்டாண்டி நானு. இனிமே அவன் எனக்கு பிள்ளையும் இல்லை, நான் அவனுக்கு அப்பனும் இல்லை.
இத பாருங்க, நீங்க அவனை பிள்ளைய நினைச்சிட்டு வர வேண்டாம். ஒரு திருடனை பிடிக்க போற போலீஸ்கார மாதிரி வந்தா போதும், மத்ததையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஓஹோ, வரேன்டி வரேன். ஆனா உனக்காக இல்லை, அவனை பிடிச்சு கொண்டு வந்து ஊர் முன்னாடி நிறுத்தி என் மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக வரேன். சோமு, நாங்க திரும்பி வர வரைக்கும் பஞ்சாயத்து முடிவுப்படி இந்த ஊர் எல்லையை தாண்டக்கூடாது. என்ன?
சரிப்பா.
பெத்தவங்க முன்னால சிகரெட் பிடிக்கிறது மரியாதை இல்லை.
நீ இங்க இருக்கிறதாக தம்பி சொன்ன, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
தம்பியா? ஓ, பூங்குடி கிராமத்துல இருந்து வந்தானே அவன் தான் என் தம்பியா? பரவாயில்ல, நல்லா சண்டை போடுறான்.
இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் உன்னை பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்படியா? நிச்சயமா என்னை பார்த்து நீங்க சந்தோஷப்பட முடியாது. ஒருவேளை என் வசதியை பார்த்து சந்தோஷப்படுறீங்களோ என்னவோ.
உன் வசதி யாருக்குடா வேணும்? டேய், நான் ஒரு போலீஸ்காரன் மாதிரி தான்டா வந்திருக்கிறேன், பிச்சைக்காரனா வரல. ஏன் உன் அப்பனாவே வரலடா.
பெத்தவங்க கிட்ட பிள்ளையும் பிள்ளைங்க கிட்ட பெத்தவங்களும் பிச்சை கேட்கறதுல தப்பே இல்லை. மத்தவங்க தானே கேட்கப்படாது.
ஐயோ ராமு, இப்போ நான் உங்ககிட்ட பிச்சை கேட்கத்தான் வந்திருக்கேன். அதுவும் எதுக்காக தெரியுமா? பெத்தவங்க கடைசி காலத்துல எங்களுக்கு சோறு கொடு, துணி கொடு, செலவுக்கு பணம் கொடுன்னு கேட்க வருவாங்க. நாங்க அதுக்காக வரலப்பா, வரவும் மாட்டோம். அதுக்கெல்லாம் மேலான குடும்ப கௌரவத்தையும் மானத்தையும் காப்பாத்துன்னு உன்னை கெஞ்சி கேட்க வந்திருக்கோம். சின்ன வயசுல தெரியாத நம்ம திருடினேன், பொய் சொன்னேன், செய்யக்கூடாத காரியத்தை எல்லாம் செஞ்சேன். இப்பவாவது நீ திருந்தி திருடின பொருள் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு நல்லவனா வாழணும்ப்பா.
நல்லவனா வாழ்ந்தா நானும் உங்களை போல நடுத்தெருவில் தான் நிக்கணும். எவனுக்கு கொள்ளையடிக்க தெரியுதோ அவன் தான் அந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ தெரிஞ்சவன். உழைப்ப கொள்ளையடிக்கிறவன் முதலாளி, உயிர்களை கொள்ளையடிக்கிறவன் வீரன், அன்பை கொள்ளையடிக்கிறவன் தலைவன், அறிவை கொள்ளையடிக்கிறவன் மேதை, சத்தியத்தை கொள்ளையடிக்கிறவன் உத்தமன். இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்ட உலகம். இதை உங்களால தெரிஞ்சுக்க முடியலனாலும் ஜீர்ணிக்க முடிஞ்சா இங்க இருங்க, இல்லைன்னா வந்த வழியை பார்த்துட்டு போயிடுங்க.
ராமு, எங்களால எல்லாத்தையும் ஜீர்ணிக்க முடியும்டா. ஆனா சத்தியம் தவறாத எங்களுக்கு நீ புள்ளையா வந்து பிறந்திருக்கே பாரு, அதை தாண்டா எங்களால ஜீர்ணிக்க முடியல.
<laughs> சத்தியம் தவறாத உத்தமர்களை இந்த உலகம் எங்க அனுப்பியிருக்கு தெரியுமா? சுடுகாட்டுக்கு.
ஐயோ வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நீ சும்மா ரெடி. எரிமலை குமுற ஆரம்பிச்சுட்டா அதை தடுத்து நிறுத்த எந்த சக்தியாலையும் முடியாது.
நிறுத்துங்க. சத்தியம் சத்தியம்னு பேசுறீங்களே, அந்த சத்தியம் உங்களுக்கு கஷ்டமான நேரத்துல கை கொடுத்துச்சா? இல்ல, காலவாரி விட்டுடுச்சு.
எந்த ஊருக்கா காலமெல்லாம் கண்ணை விளக்காக்கி கைகளை ஆயுதமாக்கி ரத்தத்தையே வேர்வையா மாத்தி உழைச்சீங்களோ அந்த ஊர் உங்களுக்கு தந்த பரிசு என்ன? காட்டி கொடுத்த துரோகி. இதுதான் சத்தியத்துக்கு கிடைச்ச சன்மானம், உண்மைக்கு நேர்மைக்கும் கிடைச்ச கூலி. நீங்க ஊருக்காக வாழ்ந்தீங்க, ஆனா அந்த ஊர் உங்களுக்காக ஒரு சொட்டு தண்ணீரை கூட சிந்தல. அந்த நன்றி கெட்ட ஊரை நான் கொள்ளையடிச்சதுல என்ன தப்பு? இத பாத்தீங்களா? அழகான பங்களா, அந்தஸ்து, ஆடம்பர வாழ்க்கை, இதெல்லாம் உண்மை நேர்மை சத்தியத்தை மதிச்சவனுக்கு கிடைக்கல, அதை குழி தோண்டி பொறிச்சவனுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப சொல்லுங்க, இந்த உலகத்தை நான் புரிஞ்சுக்கிட்டது சரியா இல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டது சரியா?
உண்மைதான், நீ சொல்றதுதான் சரி.
ஏங்க நீங்களா இப்படி பேசுறீங்க?
ஆமாண்டி, இது வரைக்கும் இந்த உலகம் என்ன ஏமாத்திக்கிட்டு இருந்தது. இனிமே இந்த உலகத்தை நான் ஏமாத்த போறேன்டி.
ஐயோ வேண்டாங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க. என் புள்ள கெட்டு போயிட்டா அது என்னால தாங்கிக்க முடியும். என்னை வாழ வைக்கிற தெய்வமே கெட்டு போயிட்டா நான் எங்கெங்க போய் நிக்க முடியும்?
நீ எங்கேயும் போக வேணாண்டி, என் பக்கத்திலேயே இருடி.
என்ன நான் இங்க இருக்கிறதா? சந்தனம் சாக்கடைக்குள்ள விழுந்தாலும் சாக்கடை சந்தனத்துக்குள்ள விழுந்தாலும் சந்தனம் தாங்க கெட்டு போயிடும். இதோ பாருங்க, நீங்க எனக்கு இந்த தாலியை மட்டும் கட்டலைங்க, இதோட சேர்த்து சத்தியம் தர்மம் நீதியையும் கட்டிருக்கீங்க. இப்ப நீங்க மாறிடலாம், ஆனா இந்த தாலி கைத்து முடியாது, முடியாதுங்க.
சுமை.
புள்ளைய திருத்தலான்னு வந்தேன், இப்போ புருஷனையே பறி கொடுத்துட்டு போறேன்.
அம்மா, அம்மா, நீதான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போற. உன்னோட ஆசையாவது நிறைவேற்றிட்டு போயிடு. சின்ன வயசுல எனக்கு சூடு போடணும்னு நினைச்ச, நான் ஓடியாந்துட்டேன். அம்மா, அந்த சூட்டை இப்ப போட்டு போயிடு.
உன்னை புள்ளையா பெத்ததுக்கு நான் தாண்டா வயிற்றுல சூடு போட்டுக்கணும்.
என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க?
அவர் வரல.
அப்பா வரலையா?
அதை எப்படி அப்பா சொல்றது? எடுத்ததுக்கெல்லாம் சத்தியம் தர்மம் நீதின்னு சொல்ற உங்க அப்பா அதையெல்லாம் காலில் போட்டு மிதிச்சு உங்க அண்ணனோடவே இருக்கிறேன்னு சொல்லிட்டார்.
என்ன அப்பா அப்படி சொன்னாரு?
ஆமாப்பா, நாம தப்பு செஞ்சா தெய்வத்துக்கிட்ட சொல்லி அழலாம். தெய்வமே தப்பு செஞ்சிட்டா நாம யார்கிட்ட சொல்லி அழ முடியும்?
இல்லம்மா, தெய்வமா இருக்கிறவங்க தப்பு செய்ய மாட்டாங்க. அப்படி தப்பு செய்தா தெய்வமா இருக்க மாட்டாங்க.
சோமு, தெய்வம் நம்மளை தூக்கி எறியலாம், ஆனா நாம தெய்வத்தை தூக்கி எறியக்கூடாதப்பா. பொறுமையா இருக்க வேண்டிய நேரத்துல நிதானத்தை இழந்துட்டா எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது.
என்ன மன்னிச்சிருமா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. கொள்ளக்காரனா இருக்கிற என் அண்ணனையும் அவனுக்கு துணை போயிருக்க எங்க அப்பாவையும் புடிச்சு கொண்டாந்து இந்த ஊர் முன்னாடி நிறுத்தல நான் உனக்கு புள்ள இல்ல. வரமா.
ராமு ஊருக்கு கொள்ளைக்காரனா இருக்கலாம், ஆனா எனக்கு பிள்ளைதான். அந்த கொள்ளைக்காரனுக்கு உங்க அப்பா துணையா இருக்கலாம், ஆனா அவர் தான் என் கண் கண்ட கடவுள். அவங்க ரெண்டு பேருடைய உயிருக்கு உன்னால் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா நீ உன் தாயை பார்க்க மாட்டேன், அவளுடைய சவத்தை தான் பார்ப்பேன்.
அம்மா.
ஆமாப்பா, சத்தியம் பண்ணு.
எந்த சூழ்நிலையிலையும் நான் என் தாயை இழக்க மாட்டேன். இது சத்தியம்.
சோமு, சோமு.
நான் வர்றேன்.